ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம ரகுராம் வந்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லியிருப்பாங்க, மாலை போட்டிருக்கிறதால நம்ம வீட்டுக்கு வந்து கொஞ்சம் சாமி அடியார்கள் வரப்போகிறாங்க, அதனால சமையலெல்லாம் தடபுடலாம் இருக்கணும், எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுங்க அப்படின்னு. உடனே பார்த்தோன்னா வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் சமையலை வந்து சூப்பராக பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பார்வதி இந்த விஷயத்த ஃபோன் போட்டு புவனேஸ்வரி கிட்ட சொன்னதும் உடனே புவனேஸ்வரி அந்த இடத்துல ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க, நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு. உடனே பார்வதியும் புவனேஸ்வரியோட பேச்சை கேட்டுட்டு சாப்பாடு முழுக்க காரம் உப்புன்னு கலந்துட்டு அந்த சாமிமாருக்கு வந்து படைக்க வச்சிருந்த இலையெல்லாம் வந்து கிழிச்சு போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் சாமி அடியார்கள் எல்லாம் வீட்டுக்கு வந்ததும் உடனே ரகுராம் வந்து வாங்க சாமி அப்படின்னு குடும்பத்தோட எல்லாருமே welcome பண்றாங்க. அப்ப பார்த்தோம்னா இந்த பக்கம் சாமி அடியார்கள் சரிப்பா சாமியும் பூஜையை முடிக்கலாம் அப்படின்னதும், சாமி உங்களுக்கு விருந்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அதனால கண்டிப்பா நீங்க சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு ரகுராம் வந்து சொன்னதும் கண்டிப்பா சாமி, அதனால அதுக்கு முதல்ல வந்து நாம பூஜையை முடிக்கலாம் அப்படின்னுட்டு பூஜை ரூமுக்கு போறாங்க. இந்த பக்கம் ஜானகி சரிங்க நாங்க சாப்பாடை ஏற்பாடு பண்றோம் அப்படின்னுட்டு கிச்சனுக்குள்ள போறாங்க. பார்த்தா இலையெல்லாம் கிழிஞ்சு கிடக்கு, என்ன இது இலை கிழிஞ்சு கிடக்கே ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு உடனே ஜானகி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ மாயா வந்து அத்தை பெரியம்மா என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னதும், இல்லை மாயா இலையெல்லாம் கிழிஞ்சு போச்சு அப்படின்னதும், அதுக்கு என்ன பெரியம்மா வேற இலை பறிச்சுட்டா போச்சு, இருங்க நான் பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு போகலான்னு போதும் உடனே ஜானகிக்கு வந்து சந்தேகமா இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா கிட்ட வந்து சரிம்மா வா சாப்பாடை எடுத்து வைக்கலாம் அப்படின்னு எடுக்கிறாங்க. உடனே மாயாவுக்கு சந்தேகமா போயிடுது, பெரியம்மா கொஞ்சம் இருங்க அப்படின்னுட்டு ஒரு சாப்பாடை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. சரியான உப்பா இருக்கு, வாயில வைக்கவே முடியல. அதே மாதிரி ஒவ்வொரு டிஷ்ஷா வந்து வாயில வச்சுட்டு ஐயோ பெரியம்மா என்ன பெரியம்மா அது சாப்பாடு இவ்வளோ கேவலமா இருக்கு அப்படின்னதும் ஜானகியும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஐயோ மாயா நான் சமைச்சப்போ சாப்பாடு நல்லா அற்புதமா இருந்துச்சு, இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலாக செஞ்ச மாதிரி இருந்துச்சு, ஆனால் இது எப்படி மாறுச்சுன்னு எனக்கு தெரியலமா அப்படின்னதும், பெரியம்மா இப்போ அதை பற்றி யோசிக்க டைம் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தால பூஜையை முடிச்சுட்டு வந்துருவாங்க, இப்போ என்ன பெரியம்மா பண்றது அப்படின்னு போதும் ஜானகி வந்து ரொம்ப பதட்டப்படுறாங்க. ஐயோ கடவுளே, அவரை மதிச்சு இந்த சாமி அடியார்கள் வந்திருக்காங்க, எனக்கு இப்போ பயமா இருக்கு மாயா. சரி பெரியம்மா பதட்டப்படாதீங்க அப்படின்னுட்டு மாயா வந்து அந்த உப்பு காரத்தை முறிக்கிறதுக்காக சில காய்கறிகளை போட்டு கொஞ்சமா வந்து சூடு பண்ணி எடுத்துடுறாங்க. இங்க பார்த்தோம்னா பார்வதி ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்தால இந்த ரகுராமோட மானமே போக போகுது. விரதமா இருக்கீங்க, விரதம் பிடிச்சு பாருங்களேன், நானும் பாக்குறேன் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த பக்கம் பூஜையெல்லாம் முடிச்சதும் உடனே ரகுராம் வந்து ஜானகி சாப்பாடு ரெடியா அப்படின்னதும் ஆ ரெடிங்க அப்படிங்கிறாங்க. உடனே சாமி அடியார்கள் வந்து உட்காடுறாங்க. அப்போ எல்லாருக்கும் இலை போட்டு ஜானகி மாயா எல்லாரும் சேர்ந்து சாப்பாடை வந்து பரிமாறி முடிச்சிட்றாங்க. வாசனையை இப்படி மூக்க தொலைக்குதே அப்படின்னு சாமியார் சொன்னதும் எல்லாம் எங்க வீட்டு பொண்ணுங்க சமைச்சதுதான் சாமி, நீங்க வயிறார மனசார சாப்பிடணும் அப்படின்னு ரமணி பாட்டி சொன்னதும் நல்லதுமா அப்படின்னுட்டு சாமி அடியார்களும் சாப்பாடை வாயில வைக்கிறாங்க. இதை பார்த்து பார்வதி ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, எல்லாரும் தெரிச்சு ஓட போறீங்க அப்படின்னு போதும் சாப்பிட்ட உடனே வந்து சாமியார் வந்து வாயடிச்சு போய் நிற்காங்க. என்னாச்சு சாமி, என்ன ஏதோ குறை வந்துருச்சா அப்படின்னு ஜானகி கேட்டதும் இல்லம்மா, இந்த சாப்பாடை சமைச்சது யாரு அப்படின்னதும் எல்லாம் என் மருமவ ஜானகி கை பக்கம் தான் அப்படின்னு ரமணி பாட்டி சொல்றாங்க. உடனே அந்த சாமியார், இது வரைக்கும் நான் நிறைய வீட்டுக்கு போயிருக்கேம்மா, ஆனா இப்படி ஒரு விருந்தை என் வாழ்க்கையில நான் சாப்பிட்டதே இல்லை, சாப்பாடு அவ்வளோ அற்புதமா இருக்கு அப்படின்னு ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை நம்ம பார்வதி. என்ன இது, நாம உப்பு காரம்னு செஞ்சோம், ஆனா இவங்க என்னன்னா சாப்பாடு இவ்வளோ அற்புதமா இருக்குன்னு சொல்றாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு பார்வதி திருதிருன்னு முழிக்கிறாங்க. சாமி எல்லா கறியையும் டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னதும் உடனே சாமியாரும் வந்து எல்லா கறியையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஆமா ஆமா ரொம்ப அற்புதமா இருக்கு சாப்பாடு அப்படின்னுட்டு ரொம்ப அழகா சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. ஸோ பார்வதியால இதை ஏற்றுக்கவே முடியல. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நல்லபடியா வந்து சாமியார்லாம் கை கழுவி முடிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி என்ன பண்றாங்கன்னா செம டென்ஷன்ல நேரா ஃபோன் எடுத்து வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சு பார்வதி, அந்த சாமியாரெல்லாம் அந்த ரகுராம அசிங்கப்படுத்தினாங்களா, நம்ம போட்ட திட்டம் வந்து நல்லபடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சா அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா இந்த பக்கம் பார்வதி நடந்த விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்ற நீ, நான் சொன்னதை கரெக்டா பண்ணியா இல்ல பண்ண மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு போது, ஏங்க நானே எப்படா இந்த விரதம் தடப்படும்னு வேண்டிட்டு இருக்கேன், நீங்க என்னன்னா எப்படி கேக்குறீங்க, சத்தியமா சொல்றேன் நான் சரியா தான் பிளான் பண்ணி எல்லாத்தையும் பக்காவா பண்ணேன், ஆனா எல்லாமே சொதப்பிடுச்சுங்க அப்படின்னதும் அது எப்படி, எனக்கு என்னமோ அந்த மாயா மேலதான் சந்தேகமா இருக்கு. சரி விடுங்க பார்வதி, ஆனா நாம போடுற திட்டங்களை விடவே கூடாது அப்படின்னு புவனேஸ்வரி பார்வதியை ஏற்றி விட்டுட்டு போனை வச்சதும் இந்த பக்கம் மாயா வந்து நிக்கிறாங்க. மாயாவை பார்த்த பார்வதிக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஏய், என்னோட ரூமுக்குள்ள என்னோட பெர்மிஷன் இல்லாம நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னதும் மாயா வந்து பார்வதி கன்னத்திலேயே அடிக்கிறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன அடிப்பா, அதுவும் ஒரு பெரியவன்னு பார்க்காம இருடி, இப்போ வேணா மாமா கிட்ட சொல்றேன் அப்படின்னு போது, போங்க சித்தி போய் சொல்லுங்க, அதுக்கு முதல்ல உங்க போனை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, அதை நான் பெரியப்பா கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னதும் உடனே பார்வதி போனை மறைச்சிட்டு திருதிருன்னு முழிக்கிறாங்க. என்ன பாக்குறீங்க, ஆமா உங்களுக்கு இந்த வீட்டுல எப்படி போன் வந்துச்சு, என்ன தவிர இந்த வீட்டுல யாரும் போன் பாவிக்க மாட்டேங்கன்னு பெரியப்பா சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது உங்க கைக்கு மட்டும் எப்படி சித்தி ஃபோன் வந்துச்சு அப்படின்னதும் உடனே பார்வதி வந்து திருதிருன்னு முழிக்கிறாங்க. சொல்லுங்க, இப்போவே பெரியப்பா கிட்ட போய் சொல்லட்டுமா நீங்க ஃபோன் பாவிக்கிற விஷயத்த அப்படின்னதும், ஏய் உனக்கு இது தேவையில்லாத வேலை, எது தேவையில்லாத வேலை, சாப்பாடுல உப்பு காரத்தை கலந்தது யாரு, நீங்க தானே, இப்போ அந்த புவனேஸ்வரி கூட தானே ஃபோன் பேசுனீங்க, சொல்லுங்க அப்படின்னதும், இங்க பாரு என்ன நீ தேவையில்லாம கேள்வி கேட்டுட்டு இருக்க, அதெல்லாம் நான் கிடையாது அப்படின்னதும், நடிக்காதங்க சித்தி, எனக்கு எல்லாமே தெரியும், நீங்க அந்த புவனேஸ்வரி கூட தான் இப்போ ஃபோன் பேசிட்டு இருந்தீங்க, இப்படி ஒண்ணு வீட்டுல இருந்துட்டு இப்படி துரோகம் பண்ண உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு, இங்க பாருங்க இந்த விஷயத்த நான் சும்மா விட போறதில்ல அப்படின்னதும் உடனே பார்வதி, இங்க பாருமாயா தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காத, நீ மட்டும் இதை போய் வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொன்ன சத்தியமா சொல்றேன் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னதும் மாயா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ஓஹோ அப்படியா, சரி உங்களுக்கு நான் கடைசியா வார்ன் பண்றேன், ஒழுங்கு மரியாதையா அந்த போனை கொடுங்க, இல்லைன்னா சத்தியமா நான் இதை போய் பெரியப்பா கிட்ட சொல்லுவேன் அப்படின்னதும், சரி நான் போனை கொடுத்துட்றேன், இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம், இனி இந்த மாதிரி தப்பு நடக்காது அப்படின்னுட்டு பார்வதியும் தான் மாட்டிக்க கூடாங்கிற பயத்துல போனை வந்து மாயா கிட்ட கொடுத்துட்றாங்க. என் புவனேஸ்வரி எங்க வீட்டு ஆட்களை வச்சு எங்களை வீழ்த்தலான்னு பாக்குறியா, உன்னை சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு நம்ம மாயா வந்து யோசிச்சுட்டு போன் அடிக்கிறாங்க. என்ன பார்வதி இப்பதானே போன் பேசினேன், ஏய் புவனேஸ்வரி உனக்கு வெக்கமாவே இல்லை அடி அப்படின்னு மாயா கேட்டதும், ஏய் மாயா பார்த்து பேசு, என்ன தடி பார்த்து பேசுறேன், இங்க பாரு எனக்கு நிறைய வேலை இருக்கு, அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கேன், இல்லைன்னா இப்போவே உன் குடும்பையை பிடிச்சி ரெண்டு வெளுத்திருப்பண்டி, இன்னொரு வாட்டி எங்க வீட்டு பொம்பளைங்களை வச்சு எங்க குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைச்ச இந்த மாயாவோட இன்னொரு சுயரூபத்தை நீ பாப்பா அப்படின்னு மாயா புவனேஸ்வரியை வெளுத்தெடுத்துட்டு போனை வச்சுட்றாங்க. இது கேட்ட புவனேஸ்வரி செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ.